வணக்கம். ஜி த்ரீ செய்திகளுடன் இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். அன்மருதை கிராமத்தில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தில் மனுக்களை பரிந்துரை செய்தார் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் எஸ் தரணிவேந்தன். இனி விரிவான செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு அடுத்த அன்மருதை கிராமத்தில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் சிறப்பு திட்ட முகாமில் பொதுமக்களின் மனுக்களை படித்து பார்த்து அதிகாரிகளுக்கு உடனடியாக செய்து முடிக்கும்படி நாடாளுமன்ற உறுப்பினர் எம் எஸ் தரணிவேந்தன் பரிந்துரை செய்தார். பெரணமல்லூர் ஒன்றியம் அன்மருதை கிராமத்தில் தனியார் திருமண மண்டபத்தில் மக்களுடன் முதல்வர் சிறப்பு திட்ட முகாம் நடைபெற்றது. முகாமை ஆரணி நாடாளுமன்ற உறுப்பினர் எம் எஸ் தரணிவேந்தன் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். பொதுமக்களிடம் மனுக்களை பெற்று அவற்றை படித்து பார்த்து மனுக்கள் மீது நடவடிக்கை எடுக்க உடனடியாக செய்து கொடுக்க பரிந்துரை செய்தார். மேலும் இக்கூட்டத்தில் கலந்து கொண்ட ராணி என்கிற பெண்ணிடம் மக்களுடன் முதல்வர் திட்டத்தில் பயன் எவ்வாறு உள்ளது என கேட்டார். அதற்கு அப்பெண்மணி, நாங்கள் கிராமத்தைச் சேர்ந்தவர்கள். எங்களுடைய குழந்தைகள் கல்வியிற்காக இருப்பிடம், வாரிசு முதல் பட்டதாரி என பல்வேறு சான்றுகளை வாங்கவும், கிராமத்தில் எங்களுக்கு உள்ள நிலங்களை பட்டா மாற்றம் செய்யவும், உட்பிரிவு கொள்ளவும், கிராமப்புற வங்கிகளில் கடன் பெறவும் பதினைந்து துறைகளைச் சார்ந்த அரசு துறை அதிகாரிகள் இங்கே வந்து எங்கள் குறைகளை கேட்டு தீர்த்து வைக்கின்றனர். இதற்காக நாங்கள் சேத்துப்பட்டு, பெரிய கொளப்பலூர், பெரணமல்லூர் என செல்ல வேண்டிய நிலை மாறி மக்களுடன் முதல்வர் திட்டம் எங்களை தேடி வந்து வழங்குவது எங்களுக்கு பெரும் உதவியாக உள்ளது என தெரிவித்தார். நாடாளுமன்ற உறுப்பினர் தரணிவேந்தன், தமிழக முதல்வரின் திட்டங்கள் ஒவ்வொன்றும் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் செயல்பட்டு வருகிறது. மக்கள் நல்ல முறையில் பயன்பெற்று இந்த அரசுக்கு நீங்கள் ஆதரவு தர வேண்டும் என கேட்டுக்கொண்டார். நிகழ்ச்சியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாண்டுரங்கன், ஒன்றிய குழு துணைத் தலைவர் லட்சுமி லலிதாவேந்தன், ஒன்றிய ஆணையர் குப்புசாமி, ஒன்றிய செயலாளர் மனோகரன், சேத்துப்பட்டு தாசில்தார் சசிகலா, சமூக பாதுகாப்பு தாசில்தார் பாலாஜி உட்பட பலர் கலந்து கொண்டனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக சேத்துப்பட்டு செய்தியாளர் ஷாம்.